ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கல்பனா பன்னீர்செல்வங்க. வீட்டிலையே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து எளிதாக செய்யலாங்க. ஒரு தேங்காய் இருந்தால் போதுங்க. 100 ml பக்கம் செஞ்சுக்கலாம். அது ஒரு வாரம் பக்கம் வரும் இல்லைங்களா? ஈஸியாக நம்ம வந்து எந்த மிஷினும் வேண்டாம், எதுவும் வேண்டாங்க. ஈஸியாக நம்ம செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீட்டில் எளிதாக கெமிக்கல் இல்லாமல் சுத்தமாக நம்ம கைப்பட செய்யும்போது நமக்கு மகிழ்ச்சி தானுங்களா? எந்த மிஷினும் வேண்டான்னு சொன்னது வந்து எண்ணெய் எடுக்கிற மிஷினுங்க. மிக்சி வேணுங்க. ஆனால் அது வந்து எந்த மிஷினும் வேண்டான்னு சொன்னீங்களேன்னு நினைக்காதீங்க, சரிங்களா? எக்கனாமிக்கலும் கூட. இப்போ தான் தேங்காய் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் வந்து ஒர்த்து தாங்க. எப்படின்னா, நீங்கள் ஒரு தேங்காய் எடுத்துக்கிறீங்களா, அந்த தேங்காய் வந்து ரொம்பவும் எலசு வேண்டாங்க, ரொம்பவும் முத்தல் வேண்டாங்க, சரிங்களா? அதை நல்லா திருவிக்கோங்க. திருவிட்டு அதை அப்படியே வந்து மிக்சியில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் வந்து நல்லா வந்து விட்டு விட்டு அரைங்க, சரிங்களா? அப்போ வந்து தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. 2-3 தேங்காய் பால் கூட எடுத்துக்கலாங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து அதை வந்து வடிகட்டி தான் போகிறோம், நம்மளுக்கு தண்ணி நின்றுடும், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும்போது என்னென்னா ஈவினிங் செஞ்சுக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க அந்த தேங்காய் பாலை, சரிங்களா? அப்போ வந்து என்ன ஆகும்னா, காலையில் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு ஏடாட்டம் நிற்குங்க. எல்லாம் அப்படியே தண்ணியெல்லாம் கீழே வந்து இறங்கிடும். திக்கான பகுதி மட்டும் மேலாக நிற்கும். அந்த பகுதியை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ காலையில் எடுத்தோம் இல்லைங்களா தேங்காய், அந்த திக்கான பகுதியை மட்டும் நான்ஸ்டிக் தவாவில் போட்டு கேஸ் அடுப்பில் வச்சு நல்லா வந்து கொஞ்ச நேரம் வந்து இதுலேயே கிளறணுங்க. கொஞ்ச நேரம் ஹையில் வச்சுட்டு அப்புறம் சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா வந்து கண்டிப்பாக கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. என்னென்னா டிப்ஸு என்னென்னா கருக்கக்கூடாதுங்க. அப்புறம் நீர் முழுவதும் வட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படியே கிளறிட்டே இருக்கும்போது அது கொஞ்சம் கலர் மாறி எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்க. கருகிடாமல் அப்படியே வணக்கிட்டே இருந்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அப்படியே விட்டுருங்க, சரிங்களா? அப்படியே கிளறிட்டே இருக்க இருக்க நீங்கள் தீயாமல் பார்த்துட்டு அப்போ வந்து மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும், உங்களுக்கே தெரியும். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆறுனப்புறம் வந்து நீங்கள் நல்லா வந்து மெல்லிசான துணி போட்டு வடிகட்டி எடுத்துக்க வேண்டியதுதாங்க. அந்த சக்கையெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா வீட்லேயே செய்யறது ஈஸி தானுங்களா. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சக்கையை வந்து தூக்கி போடாமல் சில பேர் நெய் கசந்து சாப்பிட்ற மாதிரி அந்த சக்கையில் வந்து சர்க்கரையும் தேங்காய் பூவும் போட்டு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டாக தான் இருக்கும். வேணுங்கிறவங்க சாப்பிடுங்க, இல்லைன்னா கீழே போட்டுருங்க. நன்றி, வணக்கங்க.